ஸ்ரீமான் வெங்கடநாதாரிக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. Sri Raghava Yadhaveeyam slokam 4 prathilomam. இந்த ஸ்லோகத்துல கண்ணனுடைய இயல்புகளை வர்ணிக்கின்றார். யாதவேன து பாரதா சம்ரரக்ஷ மகாமனாஹ தாம் சமானதரோ கோமான் அனேமா சமதாமராஹ. யாதவேன து பாரதா சம்ரரக்ஷ மகாமனாஹ தாம் சமானதரோ கோமான் அனேமாசம தாமராஹ. அனேமா ஆசம தாமராஹ. யாதவேன அதாவது யாதவர்களுடைய இன அப்படின்னா சிங்கம், யாதவர்களுடைய சிங்கமாக விளங்கக்கூடியவனாகிய கிருஷ்ணன், அதாவது யதுகுலத்தின் தலைவன் அப்படின்னு சொல்றது யதுசிம்ஹம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எப்படி ராமன ராகவ சிம்ஹம் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி யதுசிம்ஹமாகிய இந்த கண்ணனானவன் பாராதா ஒளியை தருபவனாக, நன்கு அனைவரையும் ரட்சிப்பவனாக, உயர்ந்த மனமுடையவனாக, தயையை உடையவனாக, உன்னதமானவனாக, கோபாலனாக, அதாவது பசுக்களின் தலைவனாக, எல்லையில்லாத ஒப்புயர்வில்லாத தேஜஸையும் செல்வத்தையும் உடையவனாக துவாரகையை ரட்சித்துக் கொண்டு வருகின்றான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். யதுகுல சூரியனாக அனைவருடைய மன இருளையும் நோக்கி ஒளி தரக்கூடிய ஆதவனாக, லோக ரக்ஷகனாக, காருண்யசீலனாக, கோபாலனாக, எல்லையில்லா சீலமுடையவனாக. கத்தியத்துல சொல்லும் போது ஸ்ரீரங்க கத்தியத்துல, சரணாகதி கத்தியத்துல எல்லாம் சொல்லும் பொழுது ஞான பலைஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் சௌஷீல்ய வாத்சல்ய மார்தவ ஆர்ஜவ சௌஹார்த்த சாமிய காருண்ய மாதுரிய காம்பீரிய ஔதாரிய சாதுரிய ஸ்தைரிய தைரிய சௌரிய பராக்கிரம அப்படிப்பட்ட பகவானாகிய கிருஷ்ணன் துவாரகையை ரட்சித்து வந்தான் அப்படின்னு இந்த ஸ்லோகமானது கிருஷ்ணனுடைய பெருமைகளை கொண்டாடுகின்றது. சுவாமி தேசிகன் யாதவாபியுதயத்துல முதல் சர்க்கத்துல அனிதம் பூர்வ நித்ரானாம் அனஸ்தமய பானுமாத் அப்படின்னு பெருமானை கொண்டாடுகின்றார். இந்த சம்சாரமாகிய நித்ரையில் இருக்கக்கூடிய சம்சாரிகள் விழித்து எழச் செய்யக்கூடிய சூரியனாக, அனஸ்தமய பானுமாத் அஸ்தமனமே இல்லாத சூரியனாக விளங்குகின்றாய் அப்படின்னு கொண்டாடுறார்.
ஆழ்வார்கள் தம் பாசுரத்தில் கண்ணனை கொண்டாடுகின்றார்கள். தடம்படு தாமரை பொய்கை கலக்கி விடம்படு நாகத்தை வாழ்பற்றி ஈர்த்து படம்படு பைந்தலை மேலழப்பாய்ந்திட்டு என்று காளிங்க நர்தனத்தையும், தேனுகனாவை சிகித்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம்பெரும் தோளினால் வானவர் கோன்விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தான் என்று பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரங்களில் கொண்டாடுகின்றார். பல்லாயிரம் பெருந்தேவிமாரோடு வவ்வம் எரி துவரை எல்லோரும் சூழச் சிங்காசனத்தே இருந்தானை கண்டார் உளர் அப்படின்னு பெரியாழ்வார் கண்ணன் துவரை நகரை ஆண்ட விதத்தை 4ஆம் பத்து 1ஆம் திருமொழியில் 6வது பாசுரத்தில் பாடுகின்றார். அதேபோல் 16,000 தேவிமார் பணி செய்ய துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் என்று கண்ணன் துவரை மன்னனாக இருந்த கோலத்தை பெரியாழ்வார் தன்னுடைய 4ஆம் பத்தில் 9ஆம் திருமொழியில் 4வது பாசுரத்தில் கொண்டாடுகின்றார். மீண்டும் ஒரு ஸ்லோகத்தோடு சந்திக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.